நாலு வளவு ஏறிட்டாங்க அவங்க. திரும்பி பார்த்தா நாலு வளவு ஏறி. அப்புறம் இந்த துண்டை எடுத்து மடித்து அப்புறம் அதை கட்டி செருவி சேர்த்து ஆறு வளவு ஏறிட்டாங்க.
ஒரு
போகலாங்க போகலாம் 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 போ அப்படின்ட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணார். நானே ஏறி உட்காந்து க கம்பி கர்றன்னு முடிச்சிட்டேன். இந்த செக் போஸ்டில் இருக்கிறவன் மூணு வளவு தாண்டதுன்னு அண்ணன் தான் பார்க்குறேன். அப்படி போகுது.
அங்கே சத்தம் என்ன மழை சேலை வாங்குது.
போடு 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 போடுன்னு.
அதுக்கு மேட்டு பெரிய மேட்டாச்சா.
பட்ட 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 பட்டன்னு அடித்தா மூணு வளவு திரும்பி ஒருத்தன் நான் கீழே திரும்பி பார்த்தேன். ஒருத்தன் அண்ணாந்தே பார்த்துட்டே இருக்கிறேன். என்னடா அந்த பைக்கார போய் சேருவானே இன்னும் மேலே போய் என்னங்கிறாரு.
ம்
கீழே இருந்து நிலத்துல ஒரு ஆவியாட்டம் ஒன்று வந்துட்டே இருக்குது. தொப்பி இப்படி வீசினா கூட மேலே வரும். அது அதுக்கு வந்து அவர் என்னங்கிறாரு, போகவே இல்லை நம்ம பிரச்சனை இல்லை, இந்த நேரம் அடிக்க வச்சா பள்ளியில் போய் விழுந்துடலாம்ங்கிறாரு.
ம் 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 இந்த மாமன். ம்
அது டர்ன்னு ஒரு ரெண்டு மூணு டர்னு டர்ன் திரும்ப துளி அகலங்காமி கொஞ்சம் ஏமாந்தோம்னா டீலா பயங்கரமாக பழனிக்கு.
அப்போத்தான் மழை பெஞ்சு ஒரு பஸ் ஒன்று போய் அலையில் சாஞ்சு ரெண்டாக பிரிஞ்சு போச்சு பஸ்ஸை.
ம்
இப்படி நடுவான சாஞ்சு உடஞ்சி போச்சு
ஆ
அதில் நிறைய சேதமாயிருக்கும்லங்க.
சென்டரில், சேதமாகி போச்சு
ம் அப்புறம் என்ன
ம்.
அந்த டைமில் தான்.
தப்பிக்கவே முடியும்.
அதுதான் கொடைக்கானல் போனோம்.
ஏன்னா அப்போல்லாம் இந்த கொடைக்கானல் இருக்கிற சூசைட் பாயிண்ட்ல நிறைய சூசைட் பண்ணுவாங்களா.
ம் அந்த ஒரு ஒரு தடவை போனதோட சரி.
இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்பெல்லாம்
ம் இப்போல்லாம் வீட்லையே.
அப்போல்லாம் என்னமோ எல்லாம் கம்பி வேலி போட்டு பண்ணி.
பண்ணிக்கிறாங்க.
ம் ம் அவங்க போய்.
கொடைக்கானல் போக வேண்டியது.